ஒரு மனிதன் எப்படி பரிணாம வளர்ச்சி அடைஞ்சான் அப்படின்றத காட்டக்கூடிய ஒரு அற்புதமான பூங்கா. குழந்தைங்களை எடுத்துன்னு வந்தால் அவங்களுக்கு ஏற்ற ஒரு அற்புதமான spot Periyar science and technology park. இதில் ஒரு முட்டையிலேருந்து டைனோசர் வந்து மனிதனாக எவால்வ் ஆன எல்லா விஷயத்தையும் உள்ள அருமையாக காட்டியிருக்காங்க. இந்த கிளிப்பிங்ஸில் ஒன்று ஒன்றா பார்ப்பீங்க. இது எல்லாமே வந்து பூமியில் ஒரு காலத்தில் வாழ்ந்த உயிரினம். அதுவும் கொஞ்ச நெஞ்ச ஆண்டுகளுக்கு முன்னாடி இல்லை, பல லட்சம் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த உயிரினங்கள் அழிஞ்சு போச்சு அந்தந்த காலத்தில். அதை ரிசர்ச் பண்ணி அதோடைய டிஎன்ஏ எல்லாம் சாம்பிள் எடுத்து அது இப்படி தான் இருந்திருக்கும் அப்படின்றத ஒரு அனிமேஷன் படத்தில் காமிக்கிற மாதிரி ஒரு ஒரு உருவத்தையும் வச்சுருக்காங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக ஃபோட்டோக்கு. அதே மாதிரி சின்ன குழந்தைங்க வச்சுருக்கிறவங்க இவங்கெல்லாம் வந்து ஒரு அற்புதமாக வந்து ஒரு டே ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படின்னா வந்து இந்த பார்க்கை சூஸ் பண்ணலாம். அது வச்சது மட்டும் இல்லாமல் இது எப்படி வந்திருக்கும், இதோடைய வரலாறு என்ன அப்படின்னு பக்கத்துலேயே போர்டெல்லாம் கூட வச்சுருக்காங்க. உண்மையாலுமே இதுக்குள்ளே போகும்போது ஒரு நொஸ்டாலஜிக் ஃபீல், நாம் சின்ன குழந்தையா இருந்தால் எப்படி இருப்போம் அப்படின்ற மாதிரி கோணத்தில் இந்த பார்க்கை பார்த்து அவ்வளோ சந்தோஷமாக ஒரு சண்டே சில் அவுட்டான இடம். எப்படி இருக்கு பாருங்க, எவ்வளோ பெரிய கழுத்து இந்த டைனோசருக்கு. அதே மாதிரி ஒரு காலத்தில் வந்து யானை இருந்திருக்கு. அந்த யானைக்கு தந்தம் பார்த்தீங்கன்னா வாய்க்கு கீழே வந்திருக்கு. அதுக்கப்புறமா அப்படி அப்படின்னு அந்த ஜெனட்டிக்ஸ் போய் போய் அதுக்கப்புறமா அந்த தந்தம் வந்து மூக்கோடையே வந்தது தான் இந்த யானையோட பரிணாம வளர்ச்சி. அதையும் இந்த பார்க்கில் வச்சுக்கிறாங்க. அதே மாதிரி புலிப்பல் பெருசாக இருக்கும். இப்போ இருக்கிற புலிங்க இல்லாமல் அந்த காலத்தில் இருந்த புலிங்களோட பல்லு ஒரு வித்தியாசமாக இருந்திருக்கு. அதையும் இந்த பார்க்கில் வச்சுருக்கிறாங்க. இப்படி ஒரு பேர்டு ஒன்று இருந்திருக்கு. இது எல்லாம் பார்க்கும்போது இந்த இங்கிலீஷ் படத்தில் அனிமேஷன் படத்தில் வர கேரக்டர்ஸை ஒரு பொம்மையாக செதுக்கி வச்சு அதுக்குள்ளே போயிட்டு வந்த மாதிரி ஒரு ஃபீலிங். கிட்டத்தட்ட காலம் கடந்து டைம் ட்ராவல் பண்ணி இந்த உயிரினங்கள்லாம் பார்த்த மாதிரி ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். நல்லா என்ஜாய் பண்ண ஒரு வீக்கெண்டுனா அது இதுதான். நான் சொன்னல அந்த புலிப்பல், அதுதான் இது. இந்த புலியோட பல்லை பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. இதுலேருந்தெல்லாம் தாண்டி தான் மனிதன் உருவானான் அப்படின்றதுக்கான ஒரு சான்று தரப்பா.